ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் repoterprem Kumar. இதற்கான வீடியோவில் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை எழுதியிருக்கின்றார் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏனென்று பார்க்கும் பொழுது, ஒரு சாதாரணமான மாநில கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு நபர் அவர் அழைத்தார் என்று இன்றைக்கு கிட்டத்தட்ட நான்கு மாநிலங்களுடைய ஐந்து மாநிலங்களுக்கு மேற்பட்ட முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், எம்பிக்கள் என அனைவரும் வந்து குவிந்திருக்கிறார்கள் என்றால் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி. இன்றைக்கு தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பேசிகிட்டு இருக்கு. அந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்ட உடனே இவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு கேட்டு ஒருத்தர் வந்து அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கருப்பு கொடி வச்சுக்கிட்டு, திரு அண்ணாமலை அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு, திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு என்னைக்கெல்லாம் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து பேசுகிறாங்களோ, என்னைக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயத்த ஏதோ செய்ய தொடங்குறாங்களோ அன்னைக்கெல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் அதை திசை திருப்பணும், அந்த கவனத்தை மக்கள்கிட்ட போக விட்டுறக்கூடாது, நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கெல்லாம் திமுக அரசு ஒரு முயற்சியை செய்தோ அன்னைக்கெல்லாம் இவர் அந்த விஷயம் மக்களை போய் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இவர் இன்னொரு சைடு அதை திசை திருப்புற வழியாக ஒன்று செஞ்சிட்ருப்பார். அதை இன்றைக்கும் அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. நல்லா நினச்சி பாருங்க மக்களே, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போராடிட்டு இருந்தார். அது எப்போ போராடினாரு? கரெக்டாக திமுக பட்ஜெட் தாக்கல் பண்ண அடுத்த நாள். கடந்த மூன்று வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஒரு பட்ஜெட் ஏதோ மனசுக்கு ஒரு நிம்மதியாகவும் மக்களை கவரக்கூடிய பட்ஜெட்டாகவும் இருந்திருக்கு. இதை இவங்க செயல்படுத்துவாங்க, செயல்படுத்த மாட்டாங்க, இந்த பட்ஜெட்டில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அமௌண்ட்டை முழுசாக மக்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, கொள்ளையடிப்பாங்க, ஊழல் செய்வாங்க, இதெல்லாம் தவிர்த்து ஏதோ போன வருஷத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒரு நல்ல பட்ஜெட்டாக வந்து மக்களுக்கு தெரியுது. அப்படிங்கும்போது அந்த ஒரு முயற்சி மக்களை எங்கே முழுசாக சென்று அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் அண்ணாமலை அடுத்த நாளே போராட்டத்தை கூட்டினார். ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச தொடங்கியிருந்தார். அதே போல தான் இன்னைக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே உள்ள மாநிலங்களுடைய பெரிய கைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கு, முதலமைச்சர் அவர்களோட மீட்டிங்கில் இருக்குது. எங்கே இந்த விஷயம் மக்கள்கிட்ட போய் ரொம்ப சேர்ந்துட்டுன்னா எங்கே மக்கள் நம்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இன்றைக்கும் ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு அங்கே ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அவர் பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஒவ்வொரு தடவை இங்கே தமிழ்நாடு அரசு ஒரு முயற்சி பண்ணும் பொழுது அதை கெடுக்கிற விதமாக இங்கே பேசுகிறது தான் தப்பு அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இவர் இதை ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேச வேண்டியதானே? ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மேகதாது அணை பிரச்சனை, செம்பகவல்லி அணை பிரச்சனை, திருவனந்தபுரத்துலேருந்து வரக்கூடிய கழிவுகள் தமிழ்நாட்டில் கொட்டப்படுற பிரச்சனை, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மீட்டிங் நடக்குது. அதை எப்படியாவது திசை திருப்பணும், தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் அண்ணாமலை இன்று போராட்டத்தில் இறங்கி இறங்கி இருக்கின்றார். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அதை அண்ணாமலை அந்த விஷயத்தில் லா இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து சொல்கிறாரு, தொகுதி மறுசீரமைப்பெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இதை தமிழ்நாடு அரசு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக நினச்சி கையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சர்வ சாதாரணமாக சொல்லிட்டு போகிறாரு. அப்படி ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு ஒரு நாலு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர், எம்பிக்கள் எல்லாம் எப்படி வருவாங்க? இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறாரு. அப்படின்னா அவங்க கண்ணுக்கு இது ஒரு பிரச்சனையாக தெரிய போய் தானே கூப்பிட்ட உடனே மதித்து வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு எல்லாரும் உட்காந்து மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவருடைய தொடக்க உரையும் முடிச்சிருக்காரு. அவர் அந்த தொடக்க உரையில என்ன சொல்லியிருக்காருன்ட்டு பார்க்கலாம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தொடக்க உரையில என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ஜனநாயகம் காப்பதற்கு இந்த ஒரு கூட்டம் முக்கியமாக நடைபெறுவதற்கான காரணம் இந்திய ஜனநாயகத்தை காப்பதற்கும் இந்திய ஜனநாயக கூட்டணியை கூட்டாட்சியை நாம் பாதுகாப்பதற்கும் இந்த கூட்டம் முக்கியமாக நடத்தப்படுகிறது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கார். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். என்னுடைய மதிப்பை, என்னுடைய அழைப்பிதழை ஏற்று வந்த அனைவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்றைக்கு மத்திய அரசு கூறியிருந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம தென் மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இன்றைக்கு மக்கள் தொகையை கட்டுக்குள் வச்சிருக்கிறோம். இப்படி நம்ம எல்லாரும் கட்டுக்குள் வச்ச பிறகு மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகளை சீரமைக்க போகிறோம் அப்படின்ட்டு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் அப்படின்ட்டு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்படி மக்கள் தொகை மறுசீரமைப்பு மூலமாக தொகுதிகளெல்லாம் நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா தமிழ்நாட்டிற்கு எட்டிலிருந்து பன்னெண்டு தொகுதிகள் குறையும். இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிகளை வைத்துக்கொண்டு ஒரு நிதியை பெற முடியாமல் தமிழ்நாடு அரசு திண்டாடி கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணிக்கை முப்பத்தி ஒன்றாகவோ முப்பதாகவோ இருபத்தி ஒன்பதாகவோ குறையிற பட்சத்தில் சத்தியமாக நம்மளுடைய எண்ணங்களை அங்கே பாராளுமன்றத்தில் போய் சொல்கிறப்போ அதற்கான மதிப்பு இழந்து போகுது அப்படின்ட்டு முதல்வர் சொல்கிறாரு. இன்றைக்கு தென் மாநிலங்கள் மொத்தமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த தொகுதி மறுசீரமைப்பானது நடைபெற்றால், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பானது நடைபெற்றால் தென் மாநிலங்கள் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளை இழக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. இன்றைக்கு பாஜக கையில் இருக்கக்கூடிய மணிப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இரண்டு ஆண்டுகளாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அப்போ சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு என்று பார்த்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கும் சரி, மற்ற வந்திருக்கக்கூடிய மாநிலங்களுடைய சட்ட ஒழுங்கும் சரி இன்றைக்கு சீராக இருக்கிறது என்றால் அதற்கு மாநிலங்களுடைய முயற்சி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது என்று அவர் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது மாநிலத்துடைய பிரதிநிதித்துவத்தை அப்படியே குறைக்கிறதாகவும் அதிகாரம், உரிமை இது எல்லாம் மாநிலத்திலிருந்து போயிரும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. பெண்கள் அடையாளத்தை இழந்துருவாங்க அப்படின்னும், மாணவர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளாக இருக்கட்டும் உரிமைகளாக இருக்கட்டும் குறைக்கப்படும் அப்படின்னும், இன்றைக்கு விவசாயிகள், உழவர்கள் அவர்களுடைய உரிமைகளும் பறிக்கப்படும் அப்படின்ட்டு இன்றைக்கு நாம் பல்லாண்டு காலமாக பாதுகாத்திருக்கக்கூடிய பண்பாடு, சமூக நீதி எல்லாமே உரு குலைஞ்சு போயிடும் அப்படின்னும், பட்டியலின பழங்குடி மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னும் இந்த உரையில அவர் பேசியிருக்காரு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெறதுனால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு அவர் எடுத்து கூறியிருக்கின்றார். பிற மாநில முதலமைச்சர்களுக்கும் சரி, வந்திருக்கக்கூடிய எம்பிக்களுக்கும் சரி, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த திட்டங்களையும் நாங்கள் எதிர்க்கவில்லை. அதே சமயத்தில் அது நியாயமாக இருந்தால் நாங்கள் எத்தனையோ முறை அதை பூர்த்தி செய்து வைத்திருக்கின்றோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இன்ற இன்றைக்கு இந்த ஒட்டுமொத்த உரையிலேயே முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் மணிப்பூர் விஷயத்தை ஒப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். இப்போ மக்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கின்றேன். அதே மாதிரி ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பாக கோவையில் வந்து திரு அமித்ஷா அவர்கள் பேசிய எந்த ஒரு விஷயமும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். தொகுதி மறுவரையில், தொகுதி மறுசீரமைப்பில் எந்த ஒரு மாநிலத்திற்கும் தொகுதிகள் குறைக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அது உண்மை கிடையாது, குறைக்கப்படும் அப்படின்ட்டு முதல்வர் பேசியிருக்காங்க. அதே போன்று தெலுங்கானா மாநிலத்தில் பரப்புரை மேற்கொண்ட மோடி அவர்கள் இந்த ஒரு மறுசீரமைப்பு நடைபெற்றால் தென் மாநிலங்களில் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள் குறைக்கப்படும் அப்படின்ட்டு அவர் வாயால் ஒப்புக்கொண்டிருக்காரு அப்படின்னும் முதல்வர் பேசியிருக்காரு. எப்பொழுதுமே மாநில உரிமைகளை பறிக்கும் கட்சியாகவும் மாநில உரிமைகளுக்கு பாதகம் விளைவிக்கும் கட்சியாகவும், அதனால் இந்த ஒரு காரணத்துக்காகவே தொகுதி மறுசீரமைப்பு கூட்டமானது இன்று கூட்டப்படுகிறது அப்படின்ட்டு முதலமைச்சர் பேசியிருக்காங்க. இன்றைக்கு அனைத்து மாநிலங்களும் ஒற்றுமையாக இருந்தால் ஒற்றுமையாக இருந்து இந்த ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கணும் அப்படின்ட்டு அவர் வேண்டுகோளும் விடுத்திருக்கிறாரு. பிற மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டுறதுக்கு முன்னாடி நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பதற்கும் மேற்பட்ட கட்சிகளை அழைத்து தமிழ்நாட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அங்கேயும் ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது, இங்கேயும் ஒரு முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு அவர் பேசிய விஷயங்கள்லாம் கரெக்டாக தான் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தடவை இப்படி ஒரு முயற்சி நடக்கும் பொழுதும் சரி, ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுதும் சரி, அண்ணாமலை குறுக்க வந்து பந்தி மாதிரி நிற்கிறது சத்தியமாக நல்லாவே இல்லை. ஏன் இதை நேற்று பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி நாளைக்கு பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம். எப்போதெல்லாம் தமிழ்நாடு அரசு இப்படியெல்லாம் நிகழ்ச்சி கூடுகின்றதோ, ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிகழ்ச்சி கூடுறதா இருக்கட்டும், ஒரு பாராட்டு விழாவாக இருக்கட்டும், அப்போதெல்லாம் இவர் அவருடைய பங்குக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து நிற்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய தவறாக நான் பார்க்குறேன். இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க மக்களே. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேம்குமார். Tata, bye bye.